தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புனிதரின் கழுத்திலிருந்து பால் வழிந்தோடிய அதிசயம். புனிதரின் கழுத்திலிருந்து பால் வழிந்தோடிய அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஸ்பெயின் நாட்டை சார்ந்த புனிதர்கள் ஃபகுண்டாஸ் பிரிமிடிவோஸ். ஸ்பெயின் நாட்டை சார்ந்த புனிதர்கள் ஃபகுண்டாஸ் மற்றும் பிரிமிடிவோஸ், இந்த இரண்டு பேரும் புனிதர்கள். ஸ்பெயின் நாட்டில் லியோ பகுதியில் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள், பாரம்பரிய பூர்வீக குடிமக்களை சார்ந்தவர்கள், கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் ஆதி காலத்திலிருந்தே கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து வந்துள்ளார்கள். இந்த இரண்டு பேரும் நற்செய்தி அறிவிப்பில் கவனம் செலுத்தி வந்துள்ளார்கள். இவர்கள் வேத சாட்சிகளாக மரித்துள்ளார்கள். ஒரு நதிக்கரையில் இவர்களுடைய கழுத்து வெட்டப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு இவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அப்பொழுது இரண்டு புனிதர்களுடைய கழுத்திலிருந்தும் இரத்தமும் பாலும் ஓடியதாக வரலாற்று செய்திகள் குறிப்பிடுகின்றன. பொதுவாக ஒரு நபரை கழுத்து துண்டாகும்படி வெட்டினால் இரத்தம் மட்டும்தான் ஓடும். ஆனால் இரண்டு புனிதர்களுடைய கழுத்தை வெட்டும் பொழுது இரத்தமும் பாலும் பீரிட்டு ஓடியதாக வரலாற்று செய்திகள் கூறுகின்றன. இன்றும் அந்த ஸ்பெயின் நாட்டில் இரண்டு புனிதர்களுடைய முழு உருவ சிலையும் அவர்களுடைய கழுத்திலிருந்து பால் பீரிட்டு ஓடுவது போன்றும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இரண்டு புனிதர்களும் ஸ்பெயின் நாட்டில் முக்கியமான புனிதர்கள். அந்த புனிதர்களிடம் மன்றாட்டுகள் வைக்கப்படும் பொழுது கேட்கப்படுகின்றன, வேண்டுதல்கள் நிறைவேறுகின்றன. இந்த இரண்டு புனிதர்களும் இந்தியாவில் பிரபலமாகாத புனிதர்கள். ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் இன்டர்நெட்டில் இந்த புனிதர்களுடைய வாழ்க்கையை படித்து தெரிந்து கொள்ளவும், இந்த இரண்டு புனிதர்களிடமும் மன்றாடலாம். உங்களுடைய தேவைகளை சொல்லி மன்றாடவும் உங்களுடைய வேண்டுதல்கள் கேட்கப்படும்.